விநாயகரை சிரிக்க வைத்த மகாவிஷ்ணு. ஒரு சமயம் மகாவிஷ்ணுடைய சுதர்சன சக்கரத்தை அவரது மருமகனான விநாயகர் விளையாட்டாக பிடுங்கிக் கொண்டு தம் வாயிலே போட்டுக்கொண்டு விட்டாராம். பிள்ளையாரிடமிருந்து திரும்ப பிடுங்குவது முடியாது. அவர் மிகவும் பலமுடையவர். அதட்டி மிரட்டி வாங்கவும் முடியாது. ஆனால் அவரை சிரிக்க வைத்து சந்தோஷத்தில் அவர் வாயிலிருந்து சக்கரம் கீழே விழுந்தால் எடுத்துக்கொண்டு விடலாம் என்று மகாவிஷ்ணுவுக்கு தோன்றியதாம். உடனே நான்கு கைகளாலும் காதுகளை பிடித்து கொண்டு ஆடினாராம். விநாயகர் விழுந்து விழுந்து சிரிக்க சக்கரம் கீழே விழ விஷ்ணு எடுத்துக்கொண்டு விட்டார். தோர்பிக்கரணம் என்பதை தோப்புக்கரணம் என்று மாறியது. தோர்பி என்றால் கைகளினால் என்ற அர்த்தம். கர்ணம் என்றால் காது. கைகளால் காதை பிடித்து கொள்வது.